ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: உபனிஷத்கள்ல மனதால ஆத்மாவை உணர முடியாது, மனதுக்கு எட்டாத அதீத உண்மைன்னு சில இடங்கள்லையும், மனதால தான் அதனை உணரணும்னு சில இடங்கள்லையும் சொல்லப்படுது, எப்படி பொருந்தும்? பதில்: ஆத்மாவை மிருத மனத்தாலே தான் நசிந்த மனம் உணர முடியும். மிருத மனம் எண்ணங்கள் இல்லாத உன்முகமான முகம் மனம். இப்படிப்பட்ட மனம் தன் மூலத்தை அறிய போய் அதாகவே மாறிவிடும். அதைத்தான் ததாகாரமாயிடுத்துன்னு சொல்றது. உலகத்துல ஒரு பொருளை பார்க்கிற மாதிரி ஆத்மா மனசுக்கு விஷயமாகாது. ஒரு அர அறை இருட்டா இருக்கும்போது வெளிச்சத்துக்கு விளக்கு வேணும், பார்க்கறதுக்கு கண்ணு வேணும். சூரியன் உதிச்செடுத்துன்னா விளக்கு வேணாம். சூரியனை பார்க்கணும்னா விளக்கு தேவையில்லை, கண்ணை சூரியனை நோக்கி திருப்பினா போதும். அது மாதிரி உலகத்தை பார்க்கறதுக்கு மனதோட ஆபாச பிரகாசம் தேவை. ஹிருதயத்தை பார்க்கறதுக்கு மனம் உன்முகப்பட்டா போதும், மனம் உரு இழந்துடும், ஹிருதயம் பிரகாசிக்க ஆரம்பிச்சிடும். மனதோட விஷய விருத்தி தான் வெளியிலே உலகமா தெரியறது. இது மேலே விழற, அதாவது பிரதிபலிக்கிற சாமானிய ஞானம்தான் உலகத்தை ஒளிர்விக்கிறது. விஷயத்தை நோக்கி போற விருத்தியை புறக்கணிச்சு இது எது ஒளிர்விக்கிறதோ அதை நாடணும். இப்போ மனம் சும்மா இருக்கும், ஆத்மா பிரகாசிக்கும். ரஜசத்தோடும் தமசத்தோடும் மலினமான மனதையே பொதுவா மனம்னு சொல்றோம். சுத்த சத்துவ மனம் சொரூபமாவே பிரகாசிக்கும். இதுவே ஆத்ம ஞானம். அதனாலே சுத்த மனத்தாலேயே ஆத்மா அடையப்படுறது. கேள்வி: ஹிருதயத்தை எப்படி அடையிறது? பதில்: ஹிருதயத்தை விட்டு இப்போ நாம எங்கே இருக்கோம்? உங்களை விட்டு எவ்வளவு தூரத்துல நீங்க இருக்கிற? கேள்வி: நான் என் உடம்புல இருக்கேன். பதில்: ஏதாவது ஒரு இடத்திலேயா, இல்ல உடம்பு பூராவுமா? கேள்வி: உடம்பு முழுசுலேயும் இருக்கேன். எங்கிருந்து ஆரம்பிச்சு உடம்பு முழுசும் பரவுதுன்னு தெரியலை. பதில்: நாம எப்பவும் ஹிருதயத்திலே தான் இருக்கோம். அதிலே இருந்து கொஞ்சமும் வெளியே போகல. அதனால அதை அடைய முடியாது. தூங்கும்போது எப்படி இருந்தேன், விழிப்பில எப்படி இருக்கீள்? இந்த இரண்டு நிலையிலும் நாம இல்லை, நமக்கும் இல்லை. அகந்தைக்குத்தான் இரண்டும். நாம எப்பவும் மாறாம ஒரே மாதிரியா இருக்கோம். கேள்வி: புரியுது, ஆனா அனுபவம் ஆகல. பதில்: அனுபவம் ஆகலைன்னு சொல்றது யாரு கண்டுபிடிங்கோ. கேள்வி: இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பதில்: இது எல்லாம் ரொம்ப கஷ்டங்கிறது ஒரு நினைப்பு. அந்த நினைப்பு தான் தடை. அந்த நினைப்போட சேராதேள். யாருக்கு இந்த கஷ்டம்னு விசாரம் பண்ணுங்கோ. கேள்வி: விசாரம் பண்ணினா நான்கிறதுலேயே வந்து முடியுது. பதில்: ஏன்னா அதுதான் எப்பவும் நாம அதுல இருந்து வெளியே போகவே இல்லை. நாமளா இருக்கிறதை விட எளிமையானது வேற எதுவும் இல்லை. அதை எளிமைன்னு சொல்றதே கூட ரொம்ப தப்பு. அதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, சாதனமும் இல்லை. செய்ய வேண்டியது எல்லாம் தவறான பார்வையால் ஏற்படுற தப்பான சேர்க்கையை விடணும். விட்டா போதும்.
தான் தானாகவே துளங்கும். கேள்வி: வெறும் புத்தக படிப்பு உதவாது. நான் நிறைய புத்தகம் படிச்சுட்டேன், அதுல இருந்த அனுபவமா ஒன்றும் கிடைக்கல. குரு உபதேசம்தான் முக்கியமா வேணும். தயவு செய்து எனக்கு நான் என்ன பண்ணணும், எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும்னு உபதேசம் கொடுங்க. பகவான் பதிலாக சும்மா இருந்தார். பதில் மறுநாள் பகவான் பதில்: இங்கே வர்றவா ஏதாவது ஜபம், தியானம், யோகம், உபாசனை இப்படி ஏதாவது ஒன்று உபதேசமா சொல்லணும்னு நினைக்கிறா. இதுக்கு முன்னாடி இன்னது பயிற்சி செஞ்சோம்னு சொல்லாமே, நாம என்ன சொல்ல முடியும்? ஏன் ஜபத்தையும் அதுக்கு பலஸ்ருதி கேட்கறதுக்கு முன்னாடி யார் ஜபம் பண்றது, யாருக்கு பலன், நாம யாருன்னு பார்க்கக்கூடாது. சரி, வேற யாராவது சொல்லி ஜபமோ தியானமோ செஞ்சா கூட கொஞ்ச நாள் தான் செய்கிறா, பலனையே தான் எதிர்பார்க்குறா. கனவு காட்சி இல்லை, சித்தி ஏதாவது வரணும். இதெல்லாம் வரலைன்னா ஒன்றும் முன்னேற்றம் இல்லை, தியானம் சரியில்லைன்னு புலம்புறது. ஸ்ரத்தையா செய்யறது தான் விஷயம். மந்திரத்திலேயோ வித்தையிலேயோ பகவானிடமோ நம்பிக்கை வரணும். அதோட அருள் வரும்போது வரட்டும்னு இருக்கணும். இதெல்லாம் செய்யறது இல்லை. ஒரு முறை பகவான் பெயரை சொன்னா கூட வீண் போகாது. பலன் இருக்கும், பலன் தெரியும், தெரியாது, ஆனா இருக்கும். கேள்வி: குரு தீட்சை தரணும். பதில்: நான்கிறது தான் ஆத்மா, ஆத்மா தான் குரு, ஆத்மா தான் அருள். யாரும் ஆத்மா இல்லாம இல்லை. எல்லோரும் குருவோட தீட்சையிலே தான் இருக்கும். புறத்திலே தீட்சையெல்லாம் தேவையில்லை. கேள்வி: புரியுது, புற தீட்சையை நான் சொல்லலை. பதில்: நம்மளை விட நெருக்கமா நமக்கு வேற என்ன இருக்கு? கேள்வி: மூணு மாசத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் கனவுல வந்து ஏன் நிராகார உபாசனையை என்கிட்ட கேட்கிற, எல்லாம் ஆத்மாவில தான் இருக்கு, ஆத்மாதான் எல்லாமா இருக்குன்னு சொன்னார். பதில்: இது போதுமே, இதுலேயே முழு உண்மை இருக்கே. இது கூட உபச்சாரமா சொல்றதுதான். உண்மையிலேயே இங்க ஆத்மா மட்டும்தான் இருக்கு, அதை தவிர வேறு எதுவும் இல்லை. எல்லாம் எங்கே இருக்கு? எல்லாம்ங்கிறதே பொய். உலகம் மனசு போடுற படம். மனசு ஆத்மாவில இருந்து வர்றது, அதனாலே ஆத்மாதான் ஏகமா இருக்கு. கேள்வி: ஆனாலும் உணர்றதுக்கு கஷ்டமா இருக்கு. பதில்: உணர்றதுக்கு ஒன்றும் இல்லை, அது நித்திய சுத்த புத்த முக்த நிலை. நம்மளோட இயல்பாவே எப்பவும் இருக்கு. புதுசா உணர்றதுக்கு ஒன்றும் இல்லை. அஞ்ஞானம் தொலையணும், தப்பான எண்ணத்தை தான் விடணும், அவ்வளவுதான். இந்த அஞ்ஞானம் எங்கிருந்து வர்றதுன்னு பார்க்கணும். யாருக்கு இந்த அஞ்ஞானம்? எதை பத்தி அஞ்ஞானம்? இரட்டையை பிடிச்சுதான் எல்லாம் வர்றது. இரட்டை மனதோட சுபாவம். மனம் ஆத்மாவில இருந்து வர்றது. கேள்வி: சி ஆர் ரைட் பரமஹம்ச யோகானந்தரின் செக்ரட்டரி கேட்டார். கேள்வி, கடவுளை எப்படி உணர்றது? பதில், கடவுள் நமக்கு தெரியாத ஆள். மேலும் அவர் எங்கேயோ வெளியே இருக்கார். ஆனா ஆத்மா நம்ம கிட்டேயே இருக்கு. நாமங்கிறதா தான் இருக்கு. உள்ளங்கை நெல்லிக்கனியா இருக்கிறத விட்டுட்டு ஏன் வெளியே தேடணும்? கேள்வி, ஆத்மாங்கிறது என்ன? பதில், ஆத்மா எல்லோருக்கும் அனுபவமா இருந்தாலும் சரியா யாருக்கும் தெரியலே. இங்க எப்பவும் இருக்கேலே, அந்த இருக்கேங்கிறது தான் ஆத்மா. நான்கிறது தான் கடவுளோட முதல் பெயர். இறைவனை பத்தி சொன்ன எல்லாத்தையும் விட பைபிள்லே தான் ரொம்ப சரியா சொல்லியிருக்கா. நான் நானாயிருக்கேன், ஐ ஆம் தட் ஐ ஆம்னு பைபிள்ல இருக்கு. வேற வாக்கியங்களும் இருக்கு. பிரம்மை வாகம், அகம் பிரம்மாஸ்மி, சோகம். ஆனா ஜெகோவா மாதிரி இவ்வளவு நேரா சொல்லலை. ஜெகோவான்னா நான் இருக்கேன், இருக்கிறது தான் பரமார்த்த சொரூபம். அதுதான் ஆத்மா, அதுதான் கடவுள் எல்லாம். நம்மளை தெரிஞ்சா கடவுளை தெரிஞ்ச மாதிரி. கடவுள் வேற எதுவும் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிறதா இருக்கிறது தான். கேள்வி, உலகத்துல ஏன் இவ்வளவு தீமை இருக்கு? பதில், நன்மை இருக்கு தீமை இருக்குன்னு யாரோ ஒருத்தனுக்கு தானே தெரியணும். அந்த யாரோ ஒருத்தன் எங்கிருந்து வர்றான்? அவன்தான் அகந்தை. இந்த அகந்தை எங்கிருந்து வர்றதோ அதுதான் கடவுள். உங்களுக்கு கடவுளுக்கான இந்த விளக்கம் நல்லா புரியும். கேள்வி, ஆனந்தத்தை பெறுவது எப்படி? பதில், ஆனந்தம் பெறுவது இல்லை, நாமளே தான் ஆனந்தம். ஒரு குறையுணர்ச்சி, இம்பெர்ஃபெக்ஷன் காரணமாகத்தான் ஆனந்தத்தை அடையணும்னு நினைக்கிறோம். அந்த குறை உணர்ச்சி யாருக்கு விசாரிங்கோ. தூங்கும்போது ஆனந்தமா இருக்கும், இப்போ இல்லை. குறுக்கே எது வந்து கெடுத்தது? அகந்தை தான். எங்கே இருந்து இந்த அகந்தை வர்றதுன்னு பாருங்கோ. நீங்களே ஆனந்தம்னு தெரிஞ்சுப்பேள். ஆனந்தம் புதுசா அடையிறது இல்லை. நம்மளோட ஆனந்தத்தை அடையிறதுக்கு அதை தவிர வேறையா இருக்கோங்கிற அஞ்ஞானமே தொலையணும். யாருக்கு இந்த அஞ்ஞானம்? எனக்குத்தான். நான் எங்கே இருந்து வந்தேன்னு பார்த்தா நான்கிறது போய் ஆனந்தமே மிஞ்சும். அது எப்பவும் இருக்கு, இங்கேயே இப்போவே நீங்க அதுதான். எல்லா சந்தேகத்துக்கும் இதுதான் சூட்சுமம். சந்தேகம் யாருக்கு வர்றது? நமக்குத்தான் வர்றது. நாம யாருன்னு பார்த்தா உள்ளது துளங்கும். உள்ளது மட்டும்தான் இங்கே இருக்கு, அதுதான் மிஞ்சம். உலகம்ங்கிறது நம்மளோட விரிவுதான், நம்மள இருந்து வேற இல்லை. கேள்வி, சிறந்த வாழ்க்கை எது? பதில், அவன் அஞ்ஞானியா ஞானியாங்கிறத பொறுத்து மாறும். ஒரு ஞானி தன்னிலிருந்து வேறாவோ ஒரு பகுதியாவோ எதையும் பார்க்க மாட்டான். அவன்தான் எல்லாம். உலகம்னு ஒன்று இருக்கு, அதுல உடம்புன்னு ஒன்று இருக்கு, உடம்புக்குள்ளே நாம இருக்கோம்னு பார்க்கறது, இப்படி கற்பிச்சுக்கிறது தான் தவறு. பார்வை எப்படியோ காட்சி அப்படி. ஸ்தூல கண்ணாலே பார்த்தா ஸ்தூலம்தான் தெரியும். எல்லோரையும் ஸ்தூலமாத்தான் பார்ப்போம். சூட்சும கண்ணாலே பார்த்தா எல்லாம் சூட்சுமமா தெரியும். அந்தமில்லா கண் கொண்டு பார்த்தா, அதாவது கண்ணே ஆத்மாவாயிடுத்துன்னா கண் அந்தமில்லாமல் ஆயிடும். ஏன்னா ஆத்மா அந்தமில்லாதது. அங்கே ஆத்மாவை தவிர வேற ஒண்ணும் இல்லை பார்க்கறதுக்கு.
பரமஹம்ச யோகானந்தர் கேட்டார். கேள்வி, என்கிட்ட வரவங்களை நல்ல முறையில ஆன்மீகத்துல எப்படி உயர்த்துறது? அவங்களுக்கு என்ன உபதேசம் கொடுக்கிறது? பதில், ஒவ்வொருத்தர் பக்குவத்தையும் பூர்வ சம்ஸ்காரத்தையும் பொறுத்து உபதேசம் மாறும். எல்லோருக்கும் ஒரே உபதேசம் கிடையாது. கேள்வி, ஏன் உலகத்துல இவ்வளவு துயரம் இருக்கு? இறைவன் அவனுடைய சர்வ வல்லமையால ஒரே நொடியில எல்லாத்தையும் போக்கி எல்லோரையும் இறைவனை உணர்ந்தவங்களா செய்ய முடியாதா? பதில், துன்பம் தான் இறைவனை உணர்றதுக்கான வழி. கேள்வி, வேற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதா? பதில், அது அவர் இஷ்டம். கேள்வி, மதம், யோகம் இதெல்லாம் துன்பத்துக்கு மருந்தாகுமா? பதில், விடுபட உதவும். கேள்வி, ஏன் துன்பம் இருக்கணும்? பதில், யார் துன்பப்படறா? துன்பம்னா என்ன? பஞ்சாபில் இருந்து வந்த இரண்டு பேர் கேட்டனர். கேள்வி, என்னுடைய நண்பர்கள் உண்மையை உணராமல் மயக்கத்துல இருக்காங்க, அதை எப்படி நீக்கிறது? பொதுவா எல்லோரையும் மயக்கத்துல இருந்து தெளிவிக்கிறது எப்படி? பதில், நீங்க மயக்கத்துல இருந்து தெளிஞ்சிட்டேலா? எந்த சக்தி உங்களை மயக்கத்திலிருந்து தெளிவிக்குமோ அது எல்லோரிடமும் தெளிவிக்கும். கேள்வி, என்னோட மயக்கத்தை எப்படி போக்குறது? பதில், யாருக்கு மயக்கம்னு விசாரிங்கோ, உன்முகப்படுங்கோ, எல்லா விசாரணையும் உங்களை நோக்கி திருப்புங்கோ. அப்போ உங்களிடம் வேலை பார்க்கிற சக்தி எல்லோரிடமும் வேலை பார்க்கும். ஆந்திராக்காரர் ஒருவர் கேட்டார். கேள்வி, பிரம்ம பாவத்துல இருக்கிறதான் முக்தியா? பதில், நான் பிரம்மம், எல்லாம் பிரம்மம், இப்படியெல்லாம் நினைக்காம சும்மா இருக்கிறது தான் முக்தி. கேள்வி, அருட்செயல்னா என்ன? பதில், நம்ம சும்மா இருக்க வேலை தானா நடக்கிறது தான். கேள்வி, கர்ம யோகம்னா என்ன? பதில், ஒரு ஆண் பெண் வேஷம் கட்டி ஆடினா அவனுக்கு தான் ஆண்கிற நினைப்பு எப்படி இருக்குமோ அப்படி எந்த வேலை பார்த்தாலும் சத்தை விடாம வேலை பார்க்கணும். அதாவது நாம இருக்கோங்கிற உணர்வை விடாம வேலை பார்க்கணும். அதுதான் கர்மயோகம். கேள்வி, சித்த சுத்தினா என்ன? பதில், வேற நினைப்புக்கு இடம் கொடுக்காம ஒரே நினைப்புல இருக்கிறது. இது ஏகாக்கிரம்னு சொல்லுவா. கிழக்கு ஜெர்மானியர் கேட்டார். கேள்வி, நாம யாருன்னு தெரிய தெரிய உலகத்துக்கும் நமக்கும் ஒரு இசைவு ஹார்மோனி கூடிக்கொண்டே போகும், சரதானா? பதில், ஆமாம். மேரிஸ் ஃப்ரைட்மேன் கேட்டார். கேள்வி, நாம ஆசைப்படாமலேயே சில வித்தியாசமான அனுபவம் ஏற்படுது, அது எப்படி வருது? பதில், இப்போ ஆசைப்பட்டதா இல்லைனாலும் எப்போ ஆசைப்பட்டதா இருக்கும், மறந்திருப்போம், இப்போ பலன் தரும். அதனாலதான் ஞானிக்கு பிராப்தம் மட்டும் இருக்குன்னு சொல்றா. அதுவும் கூட பிறர் பார்வையிலே தானே தவிர ஞானிக்கு இல்லை. கேள்வி, ஜீவன் கர்மத்துக்கு கட்டுப்பட்டவன் தானே? பதில், கர்மம் அது பாட்டுக்கு நடக்கட்டும், நாம தான் செய்யறோங்கிற நினைப்பு இருக்கிற வரைக்கும் பலனையும் அனுபவிப்போம்.
கேள்வி: கர்மத்திலிருந்து எப்படி விடுபடுறது? பதில்: யார் கர்மம்னு பாருங்கோ, நாம எதையும் செய்யலைன்னு தெரியும், அப்படித்தான் விடுபடணும். அதுக்கு ஈசனருள் வேணும். தானா நம்மளோட முயற்சி இல்லாம வர்ற கர்மம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஒரு ஞானியும் கர்மங்கள் செய்யற மாதிரி தெரியும். எந்த ஒரு கர்மமும் முயற்சியோ சங்கல்பமோ இல்லாம வராது. எல்லோருக்கும் சங்கல்பம் இருக்கும். சங்கல்பம் இரண்டு வகை. பந்தஹேது பாதிக்கும், பந்தப்படுத்தும். போகஹேது பாதிக்காது, பந்தப்படுத்தாது. முன்னதை விளக்கணும், பின்னதை அனுபவிச்சுக்கணும். கர்மம் இல்லாம பலன் ஏற்படுறது இல்லை. சங்கல்பம் இல்லாம கர்மம் ஏற்படுறது இல்லை. கர்த்திருவம் இருக்கிற வரைக்கும் முக்தியே பூர்வ கர்ம விளைவுதான். சிலோன்காரர் ஒருத்தர் கேட்டார், கேள்வி: ஞானம் அடைய முதல் படி என்ன? புஸ்தகத்துல பிரயோஜனப்படலை, நீங்க தான் உதவணும். பதில்: நாம புஸ்தகத்துல இருந்தா புஸ்தகத்துல கிடைப்போம். பெரிய ஆச்சரியம் நம்மை புஸ்தகத்துல தேடுறது தான், அங்கேயா இருக்கு. ஆனா புஸ்தகம் தான் இந்த கேள்வியை கேட்க வச்சிருக்கு. இரண்டு முகமதியர்களின் கேள்வி. கேள்வி: இறைவனுக்கு உருவம் இருக்கா? பதில்: யார் சொன்னா? கேள்வி: அப்படின்னா ஏன் விக்கிரகங்களை கும்பிடுறாங்க, தப்பில்லையா? பதில்: இறைவனை விட்டுடுங்கோ, நமக்கு அவரை தெரியாது, உங்களை கேட்போம், உங்களுக்கு உருவம் இருக்கா? கேள்வி: இருக்கு, இது உங்க முன்னாடி இருக்கோம் இல்லையா, இதுதான். பதில்: அப்போ தாடியோட அஞ்சடி உயரத்துல கை காலோட இருக்கிற இதுதான் உங்களோட உருவமா? கேள்வி: கண்டிப்பா. பதில்: தூங்கும்போது எப்படி இருந்தீங்க? கேள்வி: நான் முழிச்ச பிறகு நான் இப்படியே தான் இருக்கேன்னு தெரியுது, அப்படித்தான் தூங்கும் போதும் இருந்திருக்கணும். பதில்: இந்த உடம்பு தான் நீங்கன்னா ஏன் செத்துட்டா புதைக்கணும்? உடம்பு தான் இருக்கே, உடம்பு புதைக்காதீங்கோன்னு கத்தனம் இல்லையோ? கேள்வி: ஆமா, நான் இந்த உடம்புல இருக்கிற ஜீவன். பதில்: பார்த்தேலா, உங்களுக்கு உண்மையிலேயே உருவம் இல்லை, ஆனா இந்த உருவத்தோட இருக்கேள். நம்மள நாம உருவமா பார்க்குற வரைக்கும் இறைவனை ஏதோ ஒரு விதத்துல உருவமா தான் கும்பிடுவோம், அதுல என்ன தப்பு? கிறிஸ்துமஸ் பண்டிகை விடுமுறைக்கு வந்திருந்தவர்கள் கேட்டார். கேள்வி: ஏகமான உணர்வை பெறுவது எப்படி? பதில்: உங்க கேள்வியிலேயே பதில் இருக்கே, ஏகமான உணர்வை எப்படி பெற முடியும்? கேள்வி: ஆத்மா அனாத்மா பரமாத்மா அப்படின்னா என்ன? பதில்: ஆத்மானா ஜீவாத்மா, மற்றது நேரடியா அதே பொருள்தான். ஆத்மா நித்திய சித்தம், அப் அதாவது எப்பவும் இருக்கிறது. எல்லோரும் ஆத்ம ஞானம் அடையணும்னு விரும்புறா. தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன உதவி வேணும்? நாம இருக்கோம்னு தெரியறதுக்கு நமக்கு முன்னாடி கண்ணாடியை காட்டணுமா? இந்த நாம இருக்கோம்னு இருக்கு இல்லையா, அதுதான் ஆத்மா. எல்லோரும் என்ன நினைக்கிறோம், ஆத்மானா ஏதோ புதுசா பார்க்க போறோம்னு. அது எப்பவும் இருக்கிறது, மாறாம இருக்கிறது. அது ஜோதி மயமா ஒளி வடிவா இருக்கும்னு நினைக்கிறோம். அது ஒளி இல்லை இருள் இல்லை இருக்கிறது தான் அது. அதை சொல்ல முடியாது. அதிகபட்சமா சரியா சொல்லணும்னா நான் இருக்கேன்னு நான் இருக்கேன், ஐ ஆம் that I ஆம். சாஸ்திரங்கள்ல ஆத்மா ஜோதி கட்டை விரல் அளவு, ஆகாயத்தை காட்டிலும் பறந்தது, நுண்ணியதை விட நுண்ணியது, அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லியிருக்கு. சாரமில்லை, உபச்சாரம்தான். உண்மையிலேயே ஆத்மா வெறும் இருப்பு மாத்திரம்தான்.
இருக்கிறதுக்கும் இல்லாததுக்கும் ஆதாரமான இருப்பு வெறும் அறிவு மாத்திரம்தான். அறிவுக்கும் அறியாமைக்கும் ஆதாரமான அறிவு. அதை எப்படி சொல்ல முடியும்? ரொம்ப ரொம்ப சாமானியமான இருப்பு. இதைத்தான் தாயுமானவர் நான் என்று ஒரு முதல் உண்டு என்ற நான் தலை நாண என்னுள் தான் என்று ஒரு முதல் பூரணம் ஆக தலைப்பட்டு ஒப்பில் ஆனந்தம் தந்து என்னறிவை எல்லாம் உண்டு அவசம் நழுகி மோனம் தனை விளைத்தாள் இனியாது மொழிகுவதேன்னு பாடுறார். மொத்த தாயுமானவர் பாடல்களோட இதயம்னே இந்த பாட்டை சொல்லலாம். டாக்டர் சையது, முஸ்லீம் பேராசிரியர், அலகாபாத் கேட்டார். கேள்வி, இந்த படைப்போட நோக்கம் என்ன? பதில், இப்படி கேள்வி கேட்க வைக்கிறதுக்குத்தான். கேள்வி, சரி, நான் மாயையால மறைக்கப்பட்டு இருக்கேன், அதிலிருந்து எப்படி விடுபடுறது? பதில், யார் மாயையால மூடப்பட்டு இருக்கிறது, யார் விடுபடணும்னு விரும்புறது? கேள்வி, நீங்க யாருன்னு கேட்கறதால சொல்றேன். இதை கேட்கறது மனம், புத்தி, அகங்காரம், உடம்புங்கிறதா அறியாமையில உருப்பெற்று இருக்கிற ஒரு போலி நான் தான். பால் பிரிண்டன் புத்தகத்தை படிச்சுட்டு இந்த விசாரத்தை நான் முயற்சி பண்ணினேன். மூணு தட மூணு நாலு தடவை. நான்கிறது பிரகாசமா இருந்துச்சு. படிப்படியா அந்த பிரகாசம் குறைஞ்செடுத்து. இந்த உண்மை நான்லேயே எப்படி நிலை பெறுவது? உபாயம் எதுவும் சொல்லுங்கோ. பதில், புதுசா எது வருதோ அது காலத்துல போயிடும். கேள்வி, அப்போ நான் எப்படி எப்பவும் இருக்கிற உண்மையை அடையிறது? பதில், இப்போவே நீங்க அதாத்தான் இருக்கேள். உங்களை விட்டு நீங்க எப்போவாவது இருக்க முடியுமா? நீங்க நீங்களா இருக்க என்ன முயற்சி வேணும்? எந்த முயற்சியும் தேவையில்லை. ஏன்னா நீங்க எப்பவும் அதாத்தான் இருக்கேள். கேள்வி, நான் உங்க கூட இருக்கிறப்ப மனசு ரொம்ப அமைதியா இருக்கு. உங்களை மறந்தா இப்படி திரும்பணும்னா விஷயங்களால இழுக்கப்படுகிறேன். பதில், இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு வேறையா இருக்க, நீங்க எல்லாமே இந்த விஷயங்கள் இருக்கா? நீங்களே தான் எல்லாம். கேள்வி, நான் தான் எல்லாம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? பதில், அதாவே இருந்து கொண்டு அதை எப்படி தெரிஞ்சுப்பேன்? இல்லை, உங்களிடம் இரண்டு நான் இருக்கா? ஒரு நான் இன்னொரு நானை தெரிஞ்சுக்கிறதுக்கு. கேள்வி, ஐயா நான் மறுபடியும் கேட்கிறேன், இந்த எல்லாத்தோட உண்மையை எப்படி தெரிஞ்சு அதை அனுபவிக்கிறது? பதில், புதுசா நீங்க எதையும் தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை. புதுசா நீங்க எதையும் அனுபவிக்க வேண்டியது இல்லை. எதாவும் ஆக வேண்டியதும் இல்லை. போக்க வேண்டியது எல்லாம் இன்னும் எனக்கு தெரியல, இன்னும் அனுபவமாகல அப்படிங்கிற நினைப்பைத்தான். அப்படி ஒரு நினைப்பு கிளம்புறது. ஒவ்வொரு நினைப்பு கிளம்புற போதும் ஒரு நான் கிளம்புறது. அதோட சேர்ந்துக்கிறேன். அந்த நினைப்பை பாருங்கோ, யாருக்குன்னு பாருங்கோ. அந்த நினைப்பை பார்க்கறதுக்கு நீங்க இருக்கேலே, அதுதான் ஆத்மா. நீங்க இருக்கேள் பாருங்கோ, அதுதான் அனுபவம். இருக்கேங்கிறதே தான் ஆத்மானுபவம். கேள்வி, ஆத்ம ஞானம் அடைய நினைக்கிறவன் பார்க்கிற வேலையை விட்டுறலாமா, இல்லை தொடர்ந்து பார்க்கலாமா? கர்மயோகம் சிறந்ததா, சந்நியாசம் சிறந்ததா? பதில், நீங்க உங்களை விட்டு இருக்க முடியுமா? விட்டுறதுன்னா என்ன? கேள்வி, சத்சங்கம்னா என்ன? பதில், சத் நம்மிடமே தான் இருக்கு. கேள்வி, நான் யாருங்கிற புஸ்தகத்துல நீங்க மனம் ஹிருதயத்துல இருந்து கிளம்புறது, ஹிருதயம்தான் மனதோட இருப்பிடம்னு சொல்லியிருக்கீங்களே, அப்படியா?
பதில்: மனமேதான் ஹிருதயம், மனமேதான் ஆத்மா. கேள்வி: மனம் ஹிருதயத்திலே இருந்து வெளிப்படுதா இல்லை ஹிருதயமேவா? பதில்: மனம் ஹிருதயமேதான், மனம் ஆத்மாவேதான். கேள்வி: அருளுக்கு தூரத்துல இருந்தா அருளுக்கு ஆட்பட முடியாதா? பதில்: காலம் தேசம் எல்லாம் நமக்குள்ளே இருக்கிறது. நீங்க எப்பவும் உங்களிடமே தானே இருக்கேள். எப்படி காலமும் தேசமும் உங்களை உங்ககிட்டே இருந்தே பிரிக்கும்? கேள்வி: தூங்கும்போது நான் இல்லையே. பதில்: அதை இப்போதானே சொல்றேன். இப்போ கிளம்பினவன் அப்படி சொல்றான். நாம தூங்கும் போதும் விழிப்பின் போதும் கனவு காணும் போதும் எப்பவும் இருக்கோம். தொடரும். ஓம்.